நான் உங்கள் எம்மி. இன்னைக்கு நம்ம போக போற இடம் சாதாரண மலை கிடையாது. இது இரும்பு தாதுக்கள் நிறைந்த மலைன்னு மட்டும் உலகம் நினைக்குது. ஆனா உண்மையிலே இது தங்க மலை. ஆமாங்க, இங்க இருக்கிற ஒரு மூலிகையை வச்சு இரும்பை தங்கமா மாத்த முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? தமிழ்நாட்டோட மர்மமான பதினெட்டு சித்தர்கள் ஒருவரான காலங்கிநாதர் இங்குதான் பல ஆயிரம் வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் யாரு? அவர் செஞ்ச அந்த அதிசய ரசவாதம் என்ன? வாங்க ரகசியத்துக்குள்ள போவோம். இந்த மலையோட பேரே கஞ்சமலை. காஞ்சனம் அப்படின்னா தங்கம்னு அர்த்தம். சித்தர் காலங்கிநாதர் ஒருமுறை இந்த மலையில இருக்கிற ஒரு மூலிகையை இரும்பால தேய்ச்சாராம். என்னாச்சு தெரியுமா? அந்த இரும்பு அப்படியே ஜொலிக்கிற தங்கமா மாறிடுச்சு. இதனாலதான் இந்த மலைக்கு கஞ்சமலை பேர் வந்துச்சு. இன்னைக்கும் இந்த மலையில இருக்கிற பாறைகள் ஒரு விதமான காந்த சக்தி இருக்கிறதை நீங்க உணர முடியும். சித்தர் காலங்கிநாதர் சாதாரணமானவர் இல்ல. இவர் திருமூலரோட சீடர். ஒரு கட்டத்துல இவர் சீனாவுக்கு பயணம் போனாரு. அங்கதான் இவர் கான்பூசியஸ் அப்படிங்கிற பெயரோடு வாழ்ந்ததா ஒரு பெரிய வரலாறு இருக்கு. சீனர்களுக்கும் மருத்துவம், தற்காப்பு கலையில கத்துக் கொடுத்ததே நம்ம கஞ்சமலை சித்தர்தான்னு பல ஓலைச்சுவடிகள் சொல்லுது. ஆனா தன்னோட இறுதி காலத்துல அவர் மீண்டும் வந்து சேர்ந்த இடம் நம்ம சேலம் கஞ்சமலை தான். இந்த மலையில மொத்தம் எழுபத்தி ரெண்டு சுனைகள் இருக்கு. இதுல சில தீர்த்தங்கள்ல குளிச்சா தீராத நோய் தீரும்னு சொல்றாங்க. அதுல முக்கியமானது காலங்கி தீர்த்தம். அங்க இருக்கிற மூலிகை தண்ணி நம்ம உடம்ப வைரமா மாத்துவாம். இன்னைக்கு அமாவாசை ராத்திரிகள்ல இந்த மலையில ஒரு விதமான ஒளி தெரியுதுன்னு அந்த ஊர் மக்கள் சத்தியம் செய்து சொல்றாங்க. அது சித்தர்கள் நடமாடுற ஒளிதான். சித்தர்கள் காயகற்பம் சாப்பிடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மலையில மட்டும்தான் கருநெல்லி அப்படிங்கிற ஒரு அபூர்வ மரம் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நெல்லிக்கனியை சாப்பிட்டா எண்பது வயசுக்காரர் கூட பதினெட்டு வயசு வாலிபனா மாறிடுவாராம். ஆனா இந்த மரம் சாதாரண மனிதர் கண்ணுக்கு தெரியாது. யாருக்கு தெரியும் தெரியுமா? மனசுல துளி கூட பேராசை இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் அந்த அந்த சித்தர்கள் வழிவிடுவாங்களாம். இன்னைக்கு நாம பார்த்த கஞ்சமலை ரகசியங்கள் ஒரு ஆரம்பம் தான். சித்தர்கள் இப்போ நம்ம கூடவே வேற வேற உருவத்துல வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. நீங்க என்னைக்காவது கஞ்சமலைக்கு போயிருக்கீங்களா? அங்க உங்களுக்கு ஏதாவது அதிசயம் நடந்திருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. இது உங்கள் எம்ஏ. அடுத்த மர்மமான வரலாற்று பதிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.